பா ராஜா, இதாண்டா உங்க அப்பாவோட ரூம். எப்படி இருக்கோ பார். அவன் இங்க இருக்கும்போது வீடெல்லாம் கலகலான்னு சந்தோஷமா இருந்தது. இப்போ அதெல்லாம் போச்சு.
பாட்டி, நான் இந்த ரூம்லயே தங்கிக்கிறேன் பாட்டி.
இந்த ரூம்லயா நீ தங்குறியா? எப்படிடா? எங்க பார்த்தாலும் ஒட்டடையும் தூசியும் அலங்கோலமா இருக்கே, எப்படி தங்குவேடா? ராஜா, உனக்காக நல்ல ரூம் கீழே வச்சிருக்கேன்டா.
வேணாம் பாட்டி, எனக்கு இந்த ரூம் தான் வேணும்.
ஓ, உங்க அப்பா இருந்த ரூம்ல நீ இருக்கணும்னு ஆசைப்படுற. ஆட் அப்படி ஆட்டம் ராஜா.
முதலாளி, பெரியம்மா வீட்டுக்கு லண்டன்ல இருந்து ஒரு பையன் வந்திருக்கான்.
என்ன?
அவங்க பேரண்ட்ஸ் சொல்றாங்க முதலாளி.
அத்தை, அத்தை
வாங்க மாப்பிள்ளை வாங்க. நானே உங்களுக்கு சொல்லி அனுப்பலான்னு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. ஆமா, சங்கீதா மாலதி வரலையா? உட்காருங்க. செம்பருத்தி, மாப்பிள்ளை வந்திருக்காரு, காஃபி கொண்டு வா. உட்காருங்க. உங்களுக்கு விஷயம் தெரியுமா? லண்டன்ல இருந்து என் பேரன் வந்திருக்கான். எப்படி இருக்கான் தெரியுமா? சகப்பா, ஒசரமா, அழகா, ஆப்பிள் பழம் மாதிரி இருக்கா. ஒரு நாள் பூரா பாத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. சேச்சா, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கே பையனுக்கு. மாப்பிள்ளை, பேரன் வெளியில போயிருக்கான், இப்ப வந்துடுவா பாருங்க.
வணக்கம் சார். ஏய்யா, உன்னை எதுக்கே மேனேஜரா வச்சுக்கிறது? வீட்டுல என்ன நடக்குதுன்னு சொல்ல வேணாமா? சம்பளம் வாங்குற தேதியை மட்டும் மறக்க மாட்டான். அத்தை, நானும் இதை பத்தி விசாரிக்கத்தான் வந்தேன். அந்த பையன் வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு தகவலும் சொல்லலையே.
ஓ,
ஒரு பல்வலி வந்தா கூட ஏழு தடவை போன் பண்ற நீங்க இந்த விஷயத்தை ஏன் மறைச்சீங்க? அவனுக்கு புதுசா பைக் வேற வாங்கி கொடுத்துருக்கீங்களா? அப்ப கூட ஞாபகம் வரலையா? அத்தை, உங்களையும் உங்க சொத்தையும் இந்த வீட்டு கௌரவத்தையும் காப்பாற்ற வேணாம். அப்படிப்பட்ட என்கிட்ட ஏன் இந்த விஷயத்தை மறைச்சீங்க?
என்ன மாப்பிள்ளை நீங்க என்னென்னமோ பேசுறீங்க. ஆமா, அனாவசியமா ஏன் அவங்க மேல எரிஞ்சு விடுவீங்க? இது இதுல ரகசியம் என்ன இருக்கு? இத பாருங்க, என் பேரன் வந்தா நான் இந்த உலகத்தையே மறந்துட்டேன். அவ்வளவு சந்தோஷம்.
அத்தை, நீங்க சந்தோஷத்தை எல்லாத்தையும் மறக்கலாம். ஆனா நான் எதையுமே மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டேன். ஏன்னா இந்த வீட்டுல உங்களை விட எனக்கு அதிக பாத்தியதை இருக்கு. நான் உங்களுக்கு மருமக மட்டும் இல்ல, மகனும் கூட. நீ கொஞ்சம் சும்மா இருந்தா போதும். இன்னைக்கு இன்னைக்கு அவனை இந்த வீட்டை விட்டு துரத்துறேன்.
அவன் இந்த குடும்ப வாரிசு மாப்பிள்ளை, இந்த குடும்ப வாரிசு.
வாரிசா? இருபது வருஷமா புவனேஸ்வரி அம்மா சொத்துக்கு நான் தான் வாரிசு இந்த ஊரே சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ அந்த சொத்துக்கு நான் வாரிசா இல்லையான்னு நினைக்க சந்தேகமா இருக்கு.
நாங்க தான் ஜனங்களுக்கு புரியக்கூடாதுன்னு குழப்பி குழப்பி பேசிக்கிட்டு இருப்போம். புரியுற மாதிரி சொல்லுங்க முதலாளி.
கிழவியோட பேரன் லண்டன்ல இருந்து வந்திருக்கான். ஆமா, சட்டப்படி பாட்டனோட சொத்துக்கு பேரன் தானே வாரிசு?
ஆமா ஆமா, சட்டப்படி பார்த்தா பேரன் தான் வாரிசு. ஆனா நாம எப்ப முதலாளி சட்டத்தை பார்த்தோம்?
நான் போயிட்டு வரேங்க.
ஆமா ஆமா, அண்ணன் பையனை பாக்குறதுக்கு இப்படி பறக்கிற.
பறக்கிறது நான் இல்லைங்க. மம்மி, மம்மி, அங்க பாருங்க, கார்ல உட்காந்துட்டு ஹார்ன என்ன பாடுபடுத்துறான்னு. நான் வரேங்க.
என்னங்க முதலாளி கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் கலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
என்னையா சொல்ற?
நாம எதிரி நினைச்சா தான் எதிரி.
இல்லன்னா
மாப்பிள பேரன் வந்திருக்கான், பேத்தி ஏற்கனவே இங்க இருக்கா, ரெண்டு பேருக்கு முடிச்சு போட்டீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
தெரியலடி இவன் யாருன்னு. உங்க அண்ணன் மகன்டி, லண்டன்ல இருந்து வந்திருக்கா ராஜா.
நிஜமாவா?
மாலதி வெக்கம் வந்துச்சு, வெக்கம் வந்துச்சு.
போங்க பாட்டி.
என்னடி ஜோடி பொருத்தம் எப்படிடி? நல்லா இருக்காங்க இல்ல? என் பேர இங்கிலீஷ்காரன் மாதிரி இருக்கு.
அங்க பாரு.
டேய், ஹீரோ ஹீரோன்னு சொல்லிட்டு தெரிஞ்ச இப்ப ஜீரோ ஆயிட்ட. இவ்வளவு நாளா செம்பருத்திக்காக தேவடு காத்துக்கிட்டு இருந்த, இவன் தள்ளிட்டு போயிட்டான். ஃபாரின் சரக்குக்கு தான்டா நம்ம நாட்டுல மதிப்பு.
ஹாய். என்னடி ஆம்பளை கண்டா எரிஞ்சு விழுவ, இப்ப ஆளே மாறிட்ட. உள்ளூர்காரனுக்கு தோல் கருப்பு, வெளியூர்காரன் வெள்ளையா இருக்கான்னு தடுக்கி விழுந்துட்டியா? சாரி, நான் தடுக்கி விழுந்துட்டேன். என்னடி என்னை பார்த்தா ஆம்பளை தெரியல? என்னடி
கையெடு, கையெடு.
உன்ன என்னம்மா செம்பருத்தி, இப்ப நான் உன்னை என்ன பண்ணிட்டேன்? புதுசா வந்தவன் கூட எல்லாம் ஊர் சுத்துற, என் கூட எல்லாம் வரக்கூடாதா? என்ன
ஏய் என்ன இது?
போட.
ஓகே ரிலாக்ஸா ம் வா.
டேய்.
Okay friend, get up. Tease பண்ணலாம், ஆனா எதுக்குமே லிமிட் இருக்கு. Okay, take it easy. Bye bye Chembaruthi.
இந்தாங்க காஃபி. ம்.
இரு.
என்ன?
இரு.
ம்.
கண்ணை மூடு.
எதுக்கு?
கண்ணை மூடு நான் சொல்றேன்.
ம்.
அப்படியே பின்னாடி போ. கண்ணை திறக்காத, அங்கே ஏறு. ஏய், கண்ணை திறந்த அங்கே ஏறு. கண்ணை திறக்காத. ஏய், திறக்காத. இப்ப பாரு.
டேய் அங்க பாரு, பாட்டு ஜோடியோட வருது.
ஹாய், வா போலாம்.
நீங்க அங்க போக வேண்டாம், எனக்கு பயமா இருக்குது.
நான் இருக்கேன்ல, ஏன் பயப்படுற? வா வா. Hello friends.
Hello friend.
How are you?
Hi friend.
Hi hi.
நடந்ததெல்லாம் மறந்துடணும். நாமெல்லாம் ஒரே age group. Now we are all friends.
சச்சா, அதெல்லாம் நான் அப்பவே மறந்துட்டேன்.
உண்மையாவா?
Sure. Okay then, it was a wonderful party. Thank you.
Thank you. Thank you for your company.
வரட்டுமா? இப்ப பார்த்தல, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. அவங்கள பார்த்து ஏன் பயப்படணும்? டீனேஜ்ல இதெல்லாம் சாதாரணம்.
பயம் கிடையாது, அந்த பசங்க ஒரு மாதிரி.
ஏன்டா என் தங்கச்சி லவ் லெட்டரா குடுக்கற? ஒண்ணு
என் பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுத்த உன் கைய பாம்பு புடுங்க.
அவனே எல்லாரும் அடிக்கிறாங்க.
அதை விடுங்க, வாங்க நம்ம போலாம்.
ஒருத்தரை போட்டு இவ்வளவு பேர் அடிக்கிறாங்க, நீ வாங்க போலாங்கிற.
அவன் பண்ண தப்பு அப்படி அடிக்காம என்ன செய்வாங்க?
அவன் என்ன தப்பு பண்ணா?
அடிக்கிறானே, அவன் தங்கச்சிக்கு லவ் லெட்டர் எழுதியிருக்கான், அதனால அடிக்கிறாங்க.
லவ் லெட்டர் எழுதுனது தப்பா?
தப்பு இல்லையா?
அது எப்படி தப்பு? அவன் அந்த பொண்ணை லவ் பண்றான், அது சொல்ல அவனுக்கு உரிமை இல்லையா? அவளுக்கு இஷ்டம் தான் எஸ்ன்னு சொல்லிட்டோம், இஷ்டம் இல்லைன்னா I'm sorry நான் அவனை காதலின்னு சொல்லிட்டோம். அதை விட்டு அடிச்சா அப்படி?
ஆஹா, லெட்டர் கொடுக்கறதெல்லாம் உங்க ஊர்ல தான், இங்க அதெல்லாம் நடக்காது.
சரி, லெட்டர் கொடுக்க வேணா, நேர்ல போய் சொல்லலாம்ல.
லெட்டர் கொடுத்ததுக்கே இப்படின்னா நேர்ல சொன்னா அடிச்சே கொன்னுடுவாங்க.
அப்ப எப்படிதான் சொல்றது?
அவங்க எப்படியாவது சொல்லட்டும், உங்களுக்கு என்ன?
இப்ப எனக்கு தெரிஞ்சாகணும்.
ஏன்?
ஏன்னா நான் உன்னை லவ் பண்றேன். அது உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரிய வேணாமா? ஏய் செம்பருத்தி, ஏன் அழுற? சத்தியமா தான் சொல்றேன், I love you. Sembaruthi, நான் என் பாட்டியை பார்த்து போலான்னு வந்தேன். அவங்க காட்டின அன்புல கொஞ்ச நாள் இங்கே இருக்கலாம்னு ஆசைப்பட்டேன். ஆனா இங்கே இருக்கணும்னு எப்ப தர முடிவு பண்ண, உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்ச அப்புறம் என் பாட்டி என்னை வீட்டு விட்டு வெளில துரத்தப்போ நீ மேல பரவி காட்டினேன். பசின்னு ஒண்ணே எனக்கு சாப்பாடு போட்டேன். மத்தவங்களை அடிச்சு விரட்டின உடனே நீ எனக்காக துடிச்ச.
அது ஒரு அனுதாபத்துல.
மத்தவங்களுக்கு இல்லாத அனுதாபம் உனக்கு எப்படி வந்தது? செம்பருத்தி, நீ என் மேல காட்டுற அனுதாபம் இல்ல, காதல். Chemba, I love you.